அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஆத்தூர் பெத்தநாயக்கன்பாளையம் பகுதியில் இருக்கிற நமது கனிஷ்கா ஆர்கானிக்ஸோட வாடிக்கையாளர் திரு ஆனந்தன் அவர்களுடைய பாக்குத்தோப்புக்கு வந்திருக்கோம். இவர் முழுக்க முழுக்க நம்மளோட கனிஷ்கா ஆர்கானிக்ஸோட இயற்கை உரங்களை மட்டுமே பயன்படுத்தி விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு அவர்கிட்ட நம்மளோட இயற்கை உரங்களோட பலன்கள் எப்படி இருக்கு, அதனால என்ன லாபம் அடைஞ்சிருக்கு அப்படின்றத பத்தி தெளிவா கேட்கலாம்.
வணக்கம், என் பேர் ஆனந்தன், பெத்னியாமலையம், வேதாரண்யம் தாலுகா, ஆத்தூர் வட்டம். நான் இப்போ இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஒரு அஞ்சு வருஷ அளவில், ஆறு ஏழு ஆறு ஏழு வருஷ அளவில் இருந்து இப்போ நான் கனிஷ்கா நிறுவனத்தில் நம்ம கணேஷ் சார் நம்மளுக்கு தேன்மொழி மேடம் இருந்தால் நம்மளுக்கு ரொம்ப ஒரு இது பண்ணி இப்படி பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி ஒரு முறை பண்ணி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் மீட்டிங்க்கு ஒரு முறை வர சொல்லியிருந்தாங்க. அவங்ககிட்ட தான் நிறையா கொஞ்சம் பாடம் கற்றுக்கிட்டேன். அதுக்கு பிறகு எனக்கு கொஞ்சம் இங்கே இயற்கை விவசாயத்தில் எனக்கு ரொம்ப ஒரு ஆர்வம். இப்போ முழுக்க முழுக்க வந்து நான் விவசாயம்னா இப்போ எனக்கு ரொம்ப ஒரு உசுறு. எப்படி சொல்றது, தோப்புனா தோப்பு இல்லாமல் நான் இல்லை, நாலுனா தோப்பு இல்லை, அது மாதிரி தான் இப்போ நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு எப்படி எனக்கு முழுக்க முழுக்க எனக்கு பூராமே கனிஷ்கா நிறுவனம் தான் எனக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க கிட்ட இருந்து நான் பாடம் கற்று இப்போ நான் இயற்கை முறையில் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இப்போ பாக்கு தோப்புலாம் நல்லாவே ஒரு வருமானம் ஈல்டு நல்லா, அதாவது எப்படி சொல்றது, அவங்க சொல்ற மாதிரி பண்ணின பிறகு எனக்கு நல்ல வருமானம் கொடுக்குது, நல்லா ஒரு ஈல்டு கொடுக்குது. அதாவது முன்னெல்லாம் ஒரு ரெண்டு கிலோ வருதுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன பிறகு ஒரு மரம் வந்து ஒரு குலை வந்து அஞ்சு கிலோ ஆறு கிலோ பத்து கிலோ வரைக்குமே வருது. நல்ல ஒரு குலை. அது நல்லா பண்ணணுமா பண்ற முறையில பண்ணும்போது எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி அவங்க சொல்றது வேப்ப புண்ணாக்கு, கொட்டை புண்ணாக்கு, எரு இது மாதிரி இந்த வாணி எடுத்து இது மாதிரி எல்லாம் கொடுக்கும் போது கொடுத்து மூடிட்டுனா நான் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ண இந்த பில்லு மருந்தெல்லாம் அடிக்க மாட்டேன். அது மெயினாக ரொம்ப ரொம்ப தப்பு. அது எப்படின்னா பில்லு மருந்து அடிக்கிறதுலாம் பெருசு கிடையாது. நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, உடனே வேலை முடியணுமா, ஆள் வரலையா, உடனே பில்லு மருந்து அடிச்சிடறாங்க. ஆனா அது பின்னாடி வர விளைவுகளை அவங்க நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம அர்ஜென்ட்டுக்கு பில்லு மருந்து அடிச்சிடறோம், ஆனா அது பாத்தீங்களா மூணு நாலஞ்சு வருஷத்துக்கு வந்து நம்ம எந்த வருமானமும் எதிர்பார்க்க முடியாது. இந்த மீன் அம்பலத்துல எடுத்துக்கிட்டா அதுல எப்படி ஒரு இது வரும்னா, மீன் அம்பலத்துல நிறைய ஒரு டிஏபிக்கு சம ஒரு ஒரு லிட்டர் ஒரு மருந்து அந்த இந்த பேரல்ல வந்து ஒரு ரெண்டரை லிட்டர் கலந்து இந்த தோப்புக்கு தண்ணியிலே விடுவேன். தண்ணியிலே விடும் போது கரெக்டா ஒரு பதினஞ்சு நாள்ல பாத்தீங்கன்னா இந்த மரம் வந்து ஒரு இப்போ இது ஒரு ஒரு மஞ்சள் கலர்ல இருக்கு. அடுத்த ஒரு பதினாலுல பாத்தீங்கன்னா சுத்தமா கிரீன் ஆயிரும். அதுக்கு பிறகுதான் நான் ரிசல்ட்டே கண்டுபிடிச்சேன், மீன் மருந்துல இவ்வளவு ஒரு பவர் இருக்கா அப்படின்னு சொல்லி அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முழுக்க முழுக்க நம்ம கணேசாரும் நம்ம தேன்மொழி மேடம் தான் நம்மளுக்கு கத்துக் கொடுத்ததுக்கு பாடமே. அவங்கள உண்மையாலுமே எப்பயுமே நம்ம மறக்க முடியாது.
ஓகே.
அவங்க பண்ற ஒரு இது மீட்டிங் எப்போ இது பண்ணாலும் அதுக்கு நான் போய் அட்டன் பண்ணிடுவேன். எனக்கு சிறந்த முறையில பண்ணதுக்கு ஒரு அவார்டு கூட கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஈயங்கரைசல்ங்கிறத இப்போ இந்த சருவெல்லாம் இப்போ ஒரு நம்ம முடிஞ்ச வரைக்கும் தயவு செஞ்சு யாரும் நெருப்பு வச்சு கொளுத்தாதீங்க.
ஒரு வாணி எடுத்து அதுல ஒண்ணு போடுங்க, இல்லைன்னா ஒரு நிழல்ல எடுத்து போட்டுட்டு E M KARAISAL எடுத்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டீங்களா நாற்பது நாளையில அது பூராமே எல்லாம் மக்கிரும். நம்ம அதை வேணும்னா எடுத்து காட்டுக்கு உரமா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லையா அப்படியே விட்டீங்கன்னா கூட தண்ணியில வரும்போது எல்லா இடத்துக்குமே அது பாஸ் ஆயிரும். அந்த நாற்பது நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த மண்புழு வந்து அந்த வண்டு அதுல உள்ள அந்த மண்புழுவெல்லாம் உள்ளே நீங்க பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு முறை சார் கூட நம்ம அவர் பேர் மறந்துடுச்சு, அவரு கூட ஒரு முறை பேட்டி எடுக்க வந்திருந்தாரு. சார் நீங்க இப்படி பண்றீங்களா, மம்டியில கொத்தி காமிங்க. மம்டியில கொத்தி காமிச்சா அப்படியே வெறும் புழுவாதான், அந்த வெள்ளை கலர் மண் எரு புழு இருக்கு இல்லைங்களா, அந்த புழுவாதான் அதுல வந்துச்சு. அது அந்த சாப்பிட்டு அந்த உரத்தை போடுறது பூராமே அந்த உடைய எச்சங்கள் பூராமே போடுறது பூராமே நம்ம காட்டுக்கு உரம் எருவு தான்.
ஓகேண்ணா.
அதனால முடிஞ்ச வரைக்கும் பாக்குத்தோப்பா இருக்கட்டும், காடு உள்ளே இருக்கட்டும், முடிஞ்ச வரைக்கும் யாருமே வந்து களைக்கொல்லி அடிக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணணும்.
ஓகே, சூப்பர்ண்ணா. இப்போ நான் நம்ம கனிஷ்கா ஆர்கானிக்ஸ்லேருந்து என்னென்ன இயற்கை உரங்கள் நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்கண்ணா?
ஆஹ் அவாய்ட் நான் மீனம்பளம் வாங்கியிருக்கேன், பஞ்சகாவியா வாங்கியிருக்கிறேன்.
Okay,
உரங்கள் பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் அந்த ஆ வாங்கியிருக்கேன்.
organic complex.
அந்த தோப்பு இயற்கை சம்மந்தப்பட்டது பூராமே உரம் வேப்ப புண்ணாக்கு வாங்கியிருக்கேன். எல்லாமே ரிசல்ட் அருமையாக நல்லா இருக்கு. அதெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது.
Okay
Kanishka நிறுவனம் தான். அதுல இருந்து நான் நிறைய பாடம் கத்துக்கிட்டு இப்ப நம்மளை சார்ந்து வரவங்களுக்கு பூராமே நிறைய என்ன இப்படி சார் நீங்க ஏன் உங்க தோப்பு மட்டும் இப்படி பச்சையா இருக்குது, எங்க தோப்புலாம் மஞ்சளா இருக்குது, என்னங்க சார் நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து கேட்பாங்க.
okay.
ஆனா வந்த அப்புறம் தோப்புக்கே கூட்டிட்டு வந்து இப்படி இப்படி பண்ணுங்க, இது மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம தோப்புல பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நான் களைக்கொல்லி அடிக்கவே மாட்டேன்.
நம்ம கனிஷ்கா ஆர்கானிக்ஸ் இயற்கை உரங்களோட தரம் எப்படிண்ணா இருக்கு?
உண்மையாலுமே நல்லா இருக்கு. நான் எப்படி சொல்றது, பாராட்ட வேண்டிய விஷயம் தான். அவங்க சொல்ற மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணா அது கண்டிப்பா நல்லா இருக்கும். ஆனா கேக்குறாங்க இங்க வந்து அது முடிஞ்ச வரைக்கும் அதை மெனக்கெட்டு செஞ்சா கண்டிப்பா அது ரிசல்ட் எல்லாமே நல்லாவே இருக்கும். ஆனா அங்க கேட்டுக்கிறாங்க, இங்க வந்து சரி போ இன்னைக்கு போட்டா உரம் போட்டா நாளைக்கு வந்துரும். ஆனா அது பெரிய தப்பு பண்றாங்க.
ஆனா அங்க கேட்டுக்கிறாங்க, இங்க வந்து சரி போ இன்னைக்கு போட்டா உரம் போட்டா நாளைக்கு வந்துரும். ஆனா அது பெரிய தப்பு பண்றாங்க.
இப்ப நம்ம மக்கள் பாத்தீங்களா எப்படி சொல்றது, எல்லாமே பூரா கெமிக்கல் உலகமாயிடுச்சு. இது இயற்கை முறையில கண்டிப்பா வந்தாங்களா கண்டிப்பா நம்மளுக்கு ஆயில் கட்டி நல்லா இருக்கும், வளர்ச்சி நல்லா இருக்கும், விவசாயம் நல்லா இருக்கும், நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள்கள் எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா அது யாருமே முடிஞ்ச வரைக்கும் கடைபிடிக்க மாட்டேங்கிறாங்க. கடைபிடிச்சாங்களா கண்டிப்பா நல்லா இருக்கும். அதுக்காக தான் ஒவ்வொரு முறையும் நம்ம கனிஷ்கா நிறுவனத்துல மீட்டிங் போடுறாங்க, இப்படி பண்ணுங்க இப்படி செய்யணுங்கிறாங்க. ஆனா சில பேர் அதை எடுத்துக்கிறாங்க, சில பேர் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஓகே
அதுதான் ரொம்ப மனசு வருத்தமா இருக்குது. ஆனா கண்டிப்பா இயற்கைக்கு வந்தாங்களா கண்டிப்பா மருந்து நம்ம கெமிக்கல் மருந்தே தேவையே இல்லை.
இங்க வந்தாங்களா கண்டிப்பா மருந்து நம்ம கெமிக்கல் மருந்தே தேவையே இல்லை.
ஓகேண்ணா. இப்போ நம்ம கிட்ட வாங்குற இயற்கை உரங்களை, நம்ம கனிஷ்கா ஆர்கானிக்ஸ்ல வாங்குற இயற்கை உரங்களை என்னென்ன பயிர்களுக்கு பயன்படுத்திருக்கீங்கன்னா, நீங்க நீங்க என்னென்ன பயிர்கள்லாம் போட்டிருக்கீங்க?
அதே நம்ம நானு நான் வந்து பாக்கு மரத்துக்கு அதிகமா யூஸ் பண்றேன், வயலுக்கு யூஸ் பண்றேன், மீதி இது மாங்காய்க்கெல்லாம் ஸ்ப்ரே பண்றேன்.
ஓகே. ம்
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் அதிகமா யூஸ் பண்றது வந்து பாக்கு மரம் வயலுக்கு தான், எந்த குறையும் இல்லை, ஆஹ் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா. ஓகே.
ஆனா முடிஞ்ச வரைக்கும் நீங்க இதை இயற்கைக்கு எல்லாரும் வரணும்னு தான் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி நம்மளுக்கு நிறைய பாடம் கற்றுக் கொடுத்ததுக்கு நம்ம வரைக்கும் வந்து பஞ்சகாவியா ரிசல்ட் அருமையா இருக்கு. மீன் அம்பலம் நல்லா ரிசல்ட் அருமையா இருக்குது. அது முடிஞ்ச வரைக்கும் சொட்டு நீர்ல போற வரைக்கும் அது அந்த மீன் அம்பலத்தை பத்தி நான் கொஞ்சம் நிறைய விவரத்தை சொல்றேன் எப்படின்னு. ஆனா எனக்கு முழுக்க முழுக்க கணேஷ் சாரும் ஐயா சார் கணேஷ் சாரும் தேன்மொழி பாப்பாவும் தான் எனக்கு வந்து மேடம் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் மீன் அம்பலம் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இது மாதிரி இரநூறு லிட்டர் பேரல இருந்து சொட்டு நீர் இந்த குச்சிக்கு பண்றது மாதிரி சொட்டு நீர்ல போற மாதிரி இருந்தா எந்த குழப்பமும் இல்லை, ஓகே. ஆனா த இது மாதிரி பேரல்ல கலந்து தண்ணியில விடும்போது அது வந்து பில்லு நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனா முடிஞ்ச வரைக்கும் சொட்டு நீரா இருந்ததுன்னா ரொம்ப ஒரு உதவியா இருக்கும். நான் இப்ப என்ன பண்றேன், ரெண்டு மூணு முறை அதை செஞ்சு பார்த்துட்டு இரநூறு லிட்டர் பேரல்ல கலந்துக்கிட்டு ஒரு மரத்துக்கு ஒரு லிட்டர் சுத்தியும்
ஓகே
மரத்துக்கிட்ட சுத்தியும் ஊத்திட்டு தண்ணி விட்டுருவேன்.
ஓகே
அப்ப பில்லு அதிகமா வராது. நம்மளால இந்த பில்லு ஒரு பிரச்சனையா தவிர வேற எந்த ஒரு பிரச்சனை அந்த பில்லை கூட நம்ம பிடுங்கி போட்டலாம். ஆனா அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியாதனால இந்த மீனம்பழத்தை பொறுத்த வரைக்கும் மரத்தோட்ட சுத்தியும் ஊத்தலாம், சொட்டு நீர்ல விடலாம், ரிசல்ட் அருமையா இருக்கு. அதே மாதிரி இந்த E.M.KARAISALங்கிறத வந்து மாசத்துல ஒரு முறை இல்ல ரெண்டு மாசத்துக்கு ஒரு ஒரு முறை தண்ணியில விட்டாலும் எந்த ஒரு பிரச்சனை இல்லை. அது எதுக்காக தண்ணியில விடுறோம் அப்படின்னா, இந்த பொருள் இந்த சருவு இந்த குச்சி இது மாதிரி கிடக்கிறது பூராமே அந்த மக்கக்கூடிய இதுக்கு மரத்துக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டும் கிடையாது. மக்கறதுக்கு எல்லாத்துக்குமே அது நல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த இப்படி இந்த இது மாதிரி சருவில் எடுத்து இப்படி போட்டுட்டு நீங்க ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா நாற்பது நாள் அது பூராமே எல்லாம் மக்கிறோம். அது ஒரு பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி காம்ப்ளெக்ஸ் ஈயம் உரமும் அப்படிதான், நல்ல ரிசல்ட் அருமையா இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை
ஓகேண்ணா. கெமிக்கல் உரங்களை க கம்பேர் பண்ணுறப்போ நம்ம கனிஷ்கா ஆர்கானிக்ஸோட இயற்கை உரங்களுக்கும் அந்த கெமிக்கல் உரங்களுக்கும் ரிசல்ட் எப்படின்னா இருக்கு?
சார். ரிசல்ட் நிறையவே வித்தியாசங்கள் இருக்குது.
ஓகே,
எப்படி வித்தியாசம் இருக்குதுன்னா, கெமிக்கல்ல வந்து இயற்கை கெமிக்கலை விட இயற்கையில நிறைய வித்தியாசம் இருக்குது. கெமிக்கல்ல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, கெமிக்கல் வந்து இப்போ உரம் போடுறோம், ஆனா அது வந்து அந்த எப்படி சொல்றது, அந்த உரம் போடும் போது அந்த பொட்டாசு டிஏபி இது மாதிரி கொடுக்கும்போது அது சீக்கிரம் நல்லா கரையிறதில்ல.
ம்
ரெண்டாவது வந்து ரிசல்ட் அதிகமாக கொடுக்கறதில்ல. அது இப்போ நம்ம அர்ஜென்ட்டுக்கு மட்டும் அது தேவை உடனே சரி இது போட்டால் உடனே சுருக்குன்னு வந்துடும் அப்படின்னு சொல்லி அர்ஜென்ட் பட்டி இதை போய் பண்ணிடுறாங்க. ஆனா இயற்கையில் அப்படி கிடையாது. ஒரு பத்து நாள் இன்னொரு பத்து நாள் சேர்ந்து போனாலும் அதை நல்லா முறையா இப்ப இந்த பயிருக்கு வயலுக்கு இதை இப்படி பண்ணணும், பாக்கு மரத்துக்கு இப்படி பண்ணணும், வாழை மரத்துக்கு இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இயற்கை அதை கண்டிப்பா பண்ணாங்களா ரிசல்ட் நல்லாவே இருக்குது. நான் எப்படி சொல்றது
பேசுங்க சார்.
நான் எப்படி சொல்றது நெல்லுலாம் பாத்தீங்களா, இந்த மீனம்பழம் அந்த இது E M KARAISAL, அந்த இது என்னதுங்க சார் பஞ்சகாவியா, இது மாதிரிலாம் கம்ப்ளீட்டா தண்ணியிலேயே தண்ணியில விடுறதுக்கும் சரி, மேலே ஸ்ப்ரே பண்றதுக்கும் சரி நல்ல ரிசல்ட்.
E M KARAISAL, பஞ்சகவ்யா.
அதாவது பத்து மூட்டை வர இடத்துல அது அஞ்சு மூட்டை சேர்ந்து வருது இயற்கையில. ஆனா கெமிக்கல்ல கண்டிப்பா வரதுக்கு வாய்ப்பே கிடையாது.
கெமிக்கல்ல கண்டிப்பா வரதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஏன்னா நான் இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷம் அனுபவத்துல நான் இப்ப நான் ஃபாரின் வந்து பத்து பதினஞ்சு வருஷம் ஆகுது. இப்போ நான் கனிஷ்கா நிறுவனம் சார் வந்து இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமா இந்த அனுபவத்துல. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு நான் பண்ணது கிடையாது. வந்தா போனா உழ ஓட்டணுமா, நாலு மரத்துக்கு அப்படியே கிண்ணம் போட்டோமா, உரத்தை போட்டோமா, வேலை முடிஞ்சு போச்சா, தண்ணி கட்டணுமா, ஆனா கண்டிப்பா ரிசல்ட் தெரியவே இல்லை. ஆனா இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துல எனக்கு நிறைய வித்தியாசங்கள் தெரியுது. இந்த அதுல கூட இந்த அந்த பாக்கு கூட எடுத்துக்காங்க.
ஆ.
அதிகமா அதிகமா முழுக்க முழுக்க நான் யூஸ் பண்றது பூராமே இயற்கை தாங்க சார். இது பூராமே முழுக்க முழுக்க எருவு, வேப்ப புண்ணாக்கு, கொட்டை புண்ணாக்கு, மீனம்பழம் தான், வேற எதுவுமே அதுல கிடையாது. வந்து இந்த மண்ணெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பழம் வந்து ரொம்ப சின்னதா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா இந்த பழம்லாம் நல்லா சைஸ் உருட்டு நல்லா பெருசா வருது. இப்ப நம்ம மக்கள் என்ன பண்ணிடுறாங்க, இந்த கொட்டைக்கு ஆப்பிள்னு வந்த பிறகு மரத்தை பழுக்க விட்டு தான் இருக்கிறாங்க. யாருமே வந்து காயா இருக்கிறது இல்ல. காயா இருக்கும்போது ஈல்டு நல்லா வந்துட்டு இருந்துச்சு. இந்த பழம் பழுத்த பிறகு மரத்தை வந்து அந்த டைமுக்கு கரெக்டான டைம்ல வந்து இப்ப அறுக்கிறது இல்லை. இப்ப கடைசி பழம் இப்ப முடிஞ்சிருச்சு, அறுவடை முடிஞ்சிருச்சுன்னா அறுக்கவே இல்லை. இப்ப லாஸ்ட் பழம். ஆனா பழம் எப்படி இருக்கு பாருங்க, பாருங்க எல்லாம் முழுக்க முழுக்க பூராமே இயற்கை இருக்கு. இந்த தோப்பு மட்டும் ஏன் இங்க இப்படி இருக்கு அப்படிங்கும் போது அது இயற்கை தான். முழுக்க முழுக்க நம்மளுக்கு கத்துக் கொடுத்தது பூராமே கனிஷ்கா நிறுவனம் சார் இயற்கை தான். இதை இயற்கையை பொறுத்த வரைக்கும் இது பண்ணா இப்படிதான் இருக்கும்.
வந்துட்டு நம்ம கனிஷ்கா ஆர்கானிக்ஸோட இயற்கை உரங்களை பயன்படுத்திருக்கீங்க. ஆனா நிறைய பேர் வந்து இயற்கை உரங்களை பயன்படுத்துறதுக்கே ரொம்ப தயங்குறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
சார் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இயற்கையை பொறுத்த வரைக்கும் ஆர்வம் அவங்களுக்கு வரணும்.
ஓகே.
நாம இப்படி இயற்கையில பண்ணலாம். இயற்கையில பண்ணும்போது அவங்களுக்கு செலவு கம்மி, ஆனா அதிக லாபம் வருது அவங்க தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
போனா உரத்தை வாங்கி போறோம், பண்றோம், வேலை முடிஞ்சிருச்சுன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இயற்கைக்கு வந்து அவங்களுக்கு அந்த மனசுல அந்த எண்ணம் வரணும், நம்ம இயற்கைக்கு பண்ணலாம், நம்ம சாப்பிடக்கூடிய பொருளே வந்து ஆயில் கம்மி தான், ஆனா இயற்கைக்கு போனா கண்டிப்பா ஆயில் கட்டி தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா அவங்களுக்கு அந்த ஆர்வம் வரணும், நம்ம இயற்கைக்கு பண்ணலாம், இது மாதிரி பண்ணா ஈல்டு வரும் அப்படின்னுங்கிறத அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா ஒரு முறை அந்த மனசை ஏறது இந்த இயற இந்த கெமிக்கலை விட்டுட்டு நம்ம ஒரு முறை இயற்கை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பண்ணனாங்களா கண்டிப்பா அவங்க விடவே மாட்டாங்க.
மனுஷனை காப்பாத்துற விவசாயமும் ஒரு சர்வீஸ் தான்.